அனைவருக்கும் வணக்கம். ஒவ்வொரு ஆண்டும் நவம்பர் இருபத்தி ஐந்தாம் திகதி பெண்களுக்கு எதிரான வன்முறைகளுக்கு எதிரான தினமாக சர்வதேச மட்டத்தில் நினைவு கூறப்படுகின்றது. இங்கு நான் Germany யில் Essen நகரத்தில் நடைபெற்ற நிகழ்வுகளின் படங்களை, வீடியோக்களை உங்களிடம் பகிர்ந்து கொள்கிறேன். இதே போன்றதொரு நிகழ்வு நெதர்லாந்தில் ரொட்டர்டாம் நகரிலும் இடம்பெற்றது என்பதை குறிப்பிட விரும்புகிறேன். இந்த வருடம் கொரோனா நெருக்கடி காரணமாக குடும்ப வன்முறைகள் அதிகரித்திருப்பதாக செய்திகளில் கேள்விப்பட்டிருப்பீர்கள். அதனால் இவ்வாண்டு நடந்த நிகழ்வுகளில் அதற்கு பெருமளவு முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டிருந்தது. இந்த வருடம் பெண்களுக்கு எதிராக மட்டுமல்லாது சிறுவர்களுக்கு எதிராக நடக்கும் வன்முறைகளுக்கு எதிராகவும் குரல் கொடுக்கும் போராட்ட களமாக இது அமைந்திருந்தது. Germany யில் Essen நகரில் நடந்த போராட்டத்தில் பல பெண்கள் அமைப்புகளுடன் கரேஜ், எம்எல்பிடி, ரேபல், ரோட்ஃபுக்சன் போன்ற அமைப்புகளும் பங்கு பற்றின. நெதர்லாந்தில் ரோட மோர்கன் கட்சியினர் இதில் முக்கிய பங்காற்றியுள்ளனர் என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த போராட்ட நிகழ்வுகளில் பெருமளவு பெண்கள் மட்டுமல்லாது குறிப்பிட்ட அளவில் ஆண்களும் கலந்து கொண்டனர். தற்போது உலகம் முழுவதும் கோவிட் பத்தொன்பது தொற்று நோயின் காரணமாக பெண்களின் பிரச்சனைகள் அதிகரித்துள்ளன. லாக்டவுன் தனிமைப்படுத்தல் காரணமாக குடும்பங்கள் வீடுகளில் முடக்கி வைக்கப்படுவதால் வீட்டு வன்முறைகளும் அதிகரித்துள்ளன. Germany, நெதர்லாந்து போன்ற மேற்கத்திய நாடுகளிலும் வீட்டு வன்முறைகள் அதிகரித்து வருவது குறிப்பிடத்தக்கது. இந்த சர்வதேச தினமானது வீடுகளில் நடக்கும் பெண்களுக்கு எதிரான வன்முறைக்கு எதிரானது மட்டுமல்ல, பெண்களுக்கு எதிரான அரசு இயந்திரத்தின் வன்முறைக்கும் எதிரானது. குறிப்பாக சுகாதாரத்துறை, மருத்துவமனைகள், சுத்திகரிக்கும் வேலை போன்றவற்றில் அதிகமாக பெண்கள் தான் வேலை செய்கிறார்கள். அவர்களுக்கான பாதுகாப்பு உபகரணங்கள் கொடுக்கப்படுவதில்லை. அதனால் அவர்கள்தான் பெருமளவில் கோவிட் பத்தொன்பது தொற்று நோய்க்கு ஆளாகிறார்கள். இதையும் நாங்கள் பெண்களுக்கு எதிரான வன்முறையாகத்தான் கருத வேண்டும். அதைவிட பங்களாதேஷ் போன்ற தெற்காசிய நாடுகளில் ஆயத்த ஆடை தயாரிக்கும் நிறுவனங்களில் பெருமளவில் பெண்கள் தான் வேலை செய்கிறார்கள். அவர்கள் இந்த தொற்று நோய் காலத்தில் வேலை இழந்துள்ளனர். அவர்கள் தமது உரிமைக்காக போராடும் போதெல்லாம் போலீஸ் வன்முறைக்கு ஆளாகிறார்கள். இதையும் நாம் பெண்களுக்கு எதிரான வன்முறையாக கருதி இந்த போராட்டத்தை நடத்தி கொண்டிருக்கிறோம். சவுதி அரேபியா, ஈரான் போன்ற பிற்போக்கான மதவாத நாடுகளில் பெண்கள் ஆண்களுக்கு கீழானவர்களாக அடக்கி ஒடுக்கப்படுகின்றனர். அவர்கள் விசேடமான உடைக்கட்டுப்பாடுகளை பின்பற்றுவதற்கும் கட்டாயப்படுத்தப்படுகிறார்கள். ஐரோப்பிய நாடுகளிலும் பெண்களுக்கு எதிரான அடக்குமுறை தற்போது அதிகரித்து வருகின்றது. அண்மையில் போலந்தில் பெண்கள் கருக்கலைப்பு செய்ய முடியாது என்ற சட்டம் கொண்டு வரப்பட்டது.
போலந்திலும் கத்தோலிக்க மத நிறுவனத்தின் செல்வாக்கு காரணமாகத்தான் அங்கு கருக்கலைப்பு தடை செய்யப்பட்டுள்ளது. அதற்கெதிராக பெண்கள் போராடி கொண்டிருக்கிறார்கள். இது பெண்களின் பிரச்சினைகளை பற்றி மட்டுமே பேசும் போராட்டம் என்று யாரும் குறுக்கிக் கொள்ள தேவையில்லை. உலகம் முழுவதும் நடக்கும் வன்முறைகளும் ஏன் குடும்ப வன்முறைகளிலும் கூட ஆண்களும் பாதிக்கப்படுகிறார்கள் என்பதை இந்த போராட்டங்களை ஒழுங்குபடுத்தும் பெண்கள் அமைப்புகளும் ஏற்றுக்கொள்கின்றன. உலகம் முழுவதும் பெண்களுக்கு எதிராக நடக்கும் பிரச்சினைகளானது ஆண் மேலாதிக்கத்தை பின்பற்றும் தந்தை வழி சமூக அமைப்பின் விளைவு என்று என்பதை இந்த போராட்டத்தை ஒழுங்குபடுத்துபவர்கள் புரிந்து வைத்திருக்கிறார்கள். எதற்காக நவம்பர் இருபத்தி ஐந்து அன்றுதான் பெண்களுக்கு எதிரான வன்முறைகளுக்கு எதிரான தினமாக பிரகடனப்படுத்தப்பட்டது? இந்த கேள்விக்கு பின்னால் ஒரு சுவையான கதை உள்ளது. மத்திய அமெரிக்காவில் கரிபியன் கடலில் உள்ள சிறிய தீவு நாடான டொமினிக்கன் குடியரசில் ஐம்பதுகளில் கொடுமையான பாசிச சர்வாதிகார ஆட்சி நடைபெற்றது. ட்ரூஹியோ என்ற சர்வாதிகாரி கொடுங்கோல் ஆட்சி நடத்தி வந்தான். அந்த காலத்தில் டொமினிக்கன் குடியரசில் இருந்த மக்கள் எல்லோரும் அவனுக்கு பயந்து ஒடுங்கி அடிபணிந்து நடந்தனர். யாரும் அந்த சர்வாதிகார ஆட்சியை எதிர்க்கும் துணிவை பெற்றிருக்கவில்லை. சர்வாதிகாரி த்ருஹியோவை எதிர்த்து பேசியவர்கள் சிறையில் அடைக்கப்பட்டார்கள். இளம்பெண்களை வேட்டையாடுவது அவனது பொழுதுபோக்குகளில் ஒன்றாக இருந்தது. மினேர்வா என்ற வசதி படைத்த குடும்பத்தை சேர்ந்த ஒரு அழகான இளம்பெண் மீது அவனது கவனம் சென்றது. மினேர்வா துருஹியோவின் ஆசைக்கு இணங்க மறுத்தபடியால் அவளது தந்தை சிறையில் அடைக்கப்பட்டாள். அத்துடன் அவளது சகோதரிகளின் குடும்பத்தினருக்கும் பல நெருக்கடிகள் கொடுக்கப்பட்டன. இதனால் சகோதரிகள் மூவர் ஒன்று சேர்ந்து ட்ருஹியோவின் சர்வாதிகாரத்திற்கு எதிரான நடவடிக்கைகளில் ஈடுபட்டனர். மினேர்வா, பாட்ரியா, மரியா தெரேசா ஆகிய மூன்று சகோதரிகள் தலைமறைவாக இயங் சர்வாதிகார ஆட்சிக்கு எதிராக இயங்கியது மட்டுமல்லாது மக்கள் மத்தியில் துண்டு பிரசுரங்களை விநியோகித்தனர். இந்த மூன்று சகோதரிகளும் வசதி படைத்த குடும்பத்தை சேர்ந்தவர்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. அத்துடன் ஒரு கத்தோலிக்க மத பாடசாலையில் பயின்று ஒரு சாதாரண குடும்பத்தை சேர்ந்த இளம்பெண்கள். ஆனால் அரசியல் என்றால் என்னவென்று தெரிந்திராத அந்த பெண்களை அரசியல் ஒன்று சேர்த்தது. ஒரு சர்வாதிகார பாசிச அரசுக்கு எதிராக போராட தூண்டியது. அன்றைய காலகட்டத்தில் டொமினிக்கன் மக்களில் யாருமே ட்ரூஹியோவின் சர்வாதிகாரத்தை எதிர்த்து பேச தயங்கிய ஒரு காலத்தில் இந்த மூன்று இளம் பெண்கள் சர்வாதிகாரத்தை துணிச்சலாக எதிர்த்து போராடியது த்ருஹியோவிற்கு எரிச்சலூட்டியது. அதனால் ட்ருஹியோ அனுப்பிய கொலைப்படையினரான இரகசிய போலீசார் இந்த மூன்று சகோதரிகளும் செல்லும் வழியில் காத்திருந்து அவர்களை பிடித்து படுகொலை செய்தனர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதாம் ஆண்டு நவம்பர் இருபத்தி ஐந்து அன்று இந்த படுகொலை சம்பவம் இடம்பெற்றது. இந்த சம்பவமானது நாடு முழுவதும் அதிர்வலைகளை தோற்றுவித்தது. கொடுங்கோல் சர்வாதிகார ஆட்சிக்கு எதிராக தம்மையே பலி கொடுக்க துணிந்த இந்த மூன்று சகோதரிகளின் தியாக மரணமானது டொமினிக்கன் தீவு மக்களை எழுச்சியுற வைத்தது. ஒரு மாபெரும் மக்கள் எழுச்சியின் விளைவாக த்ருஹியோவின் சர்வாதிகார ஆட்சி ஆறு மாதத்தில் வீழ்த்தப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தோராம் ஆண்டு லத்தீன் அமெரிக்க நாடுகளை சேர்ந்த பெண்ணிய செயற்பாட்டாளர்கள் நவம்பர் இருபத்தி ஐந்தை சர்வாதிகார ஆட்சிக்கு எதிரான எதிர்ப்பு இயக்கமாக முன்னெடுக்க தீர்மானித்தனர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பதாம் ஆண்டு ஐக்கிய நாடுகள் சபை இதனை பெண்களுக்கு எதிரான வன்முறைக்கு எதிரான தினமாக பிரகடனப்படுத்தியது. இரண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு வெனிசுவேலாவில் ஒன்று கூடிய சர்வதேச பெண்களின் மகாநாடானது இதனை பெண்களின் ஒரு போராட்ட தினமாக அறிவித்தது. அதன் தொடர்ச்சியாக இன்று ஒவ்வொரு ஆண்டும் நவம்பர் இருபத்தி ஐந்து அன்று உலக நாடுகளெங்கும் பெண்களின் அமைப்புகள் இதனை பெண்களுக்கு எதிரான வன்முறைக்கு எதிரான சர்வதேச தினமாக நினைவு கூர்ந்து வருகின்றனர்.
Cambia, todo cambia. So wird alles anders. So wird alles anders.